ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆசைப்பட்டு கேட்டேன் அப்படின்றதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து ஈஸியாக ஒத்துக்கிட்டு எனக்காக வாங்கி கொடுத்த ஒரு நகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் உன் ஹஸ்பண்ட் உனக்கு நகையை வாங்கி கொடுத்தது இல்லையாம்மா, இதுக்கு முன்னாடி கூட தாலி செயின் போட்டிருந்தியே, அதுவும் அவங்க தானே வாங்கி கொடுத்தாங்கன்னு கேட்டால், நான் அப்படி சொல்ல வரல. நான் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது, சரிங்களா? இந்த எட்டு வருஷத்தில் எல்லாமே வந்து ஒன்று நான் சண்டை போட்டு வாங்கிட்டதா இருக்கும், இல்லை நான் அவங்க முழு மனசோட சம்மதிச்சிருக்க மா சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நான் என்னோடய வலுக்கட்டாயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க சைலண்ட்டாக அமைதியாக இருந்திருப்பாங்க, அந்த மாதிரி பண்ணதாக இருந்திருக்கும். அவங்க முழு மனசோட ப எதையுமே வந்து ஒரு ஒத்துழைச்சி பண்ணது கிடையாது. ஸோ அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. இன்னொன்று யோசிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பயப்படுவாங்க, பண்ணலாமா பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ ஒரு தைரியமாக துணிச்சலோட டக்குன்னு ஒரு முடிவை அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்க முதல் முதல்ல வந்து நான் கேட்டோம், நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரின்னு எனக்காக ஒத்துக்கிட்டு முழு மனசோட வாங்கி கொடுத்த நகைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த செயின் தான். இது வந்து இந்த பாக்ஸில் தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து இதை இந்த பாக்ஸில் வச்சு இல்லை. ஸோ இதை வந்து கொஞ்சம் மடக்கி வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வேறு ஒரு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். அதையுமே நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். எல்லா நகையுமே வந்து நம்ம கஷ்டப்பட்டு வாங்குகிறோம், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு யோசனை வந்து எப்போவுமே நமக்குள்ளே இரு இருக்கிற இருந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டா கூட நிறைய நகைகளை நம்மளால் பாதுகாக்க முடியறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம ஏனோ தானோ அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அதோடய லைஃப்ன்றது ரொம்ப கம்மியாயிடும். ஸோ நம்மளே ஒரு ஒரு ரூபாவையும் கஷ்டப்பட்டு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து அதை கொண்டு போயிட்டு நம்மளும் தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் லைட் வெயிட்டாக நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களால லைட் வெயிட்டில் தான் வாங்க முடியும். ஸோ நம்ம ஹெவியாக அதில் பணத்தை கொண்டு போட்டு நம்மளால் அப்படி வாங்க முடியாது. அதுக்கு நிறையா வருஷங்கள் வந்து நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தோட முடிய போகிறது கிடையாது. இது ஒன்று தான் வாங்கணும், லைஃப் லாங் இதுக்கு நான் உழைக்கணும் அப்படின்னு இல்லை. அடுத்தடுத்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிறையா வாங்குற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும் போது எல்லாமே நம்ம நினச்சது எல்லாமே நம்ம செய்யணும். ஆனால் நம்ம சக்திக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அப்படி தான் நம்மளால் செஞ்சுக்க முடியும், இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நம்ம லைட் வெயிட்டில் ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அதை பா பார்த்து பத்திரமா நம்ம எந்த அளவுக்கு அதை வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு வந்து லைஃப் அதிகம். அது நான் அதனால தான் சொல்ல வரேன். ஸோ நான் வந்து இந்த பவுச்சில் தான் வச்சுருக்கிறேன். இது வந்து என்னோடய ரெண்டரை பவுன் தாலி செயின் வாங்கினேன் இல்லைங்களா, அப்போ வந்து எனக்கு ஜிஆர்டியில் கொடுத்த பவுச்சு. இது வந்து உள்ளே வெல்வெட் மாதிரி வரும். ஸோ இந்த பவுச்சில் வந்து இது கரெக்டாக இருக்குது, இந்த பவுச்சில் இந்த செயின். அதனால் வந்து நான் இந்த பவுச்சில் தான் இந்த செயினை எப்போவுமே வச்சுருப்பேன்.
இப்போ நான் அந்த ஸ்டோரியை பாதியிலே விட்டேன் இல்லைங்களா, அதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ நான் ஆசைப்படுற ஒரு ரூபா பொருள்லேருந்து அதோட மதிப்பு ஒரு கோடி ரூபாய் இருந்தால் கூட சரி, என் ஹஸ்பண்ட் வந்து பொருளோட மதிப்பை பார்க்க மாட்டாங்க, விலையை பார்க்க மாட்டாங்க, என்ன பொருள்னு பார்க்க மாட்டாங்க, அவ்வளோ ஏன் நான் ஆசைப்பட்றேன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அரே அரேஞ்ச் மேரேஜுன்றனால ஒரு புரிதல் இல்லாமல் தான் போச்சு. ஏன் இப்படி இருக்கிறாங்க, நம்ம உணர்வுக்கு மரியாதை கொடுக்க மாட்றாங்களா, இல்லை நம்ம ஆசைப்படுறோமே அதை ஒரு பெரிய விஷயமா யோசிக்க மாட்றாங்களே, ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட சரி, சரி ஓகே பெரிய விஷயத்த நம்ம கேட்குறோம் அதனால தான் இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது இல்லைங்களா. நான் ஒரு சாக்லேட் வேணும்னு கேட்டால் கூட நான் கேட்குறது ஒன்றா இருக்கும், அவங்க எனக்கு செய்கிறது வேறு ஒன்றா இருக்கும். ஸோ ஒரு புரிதல் இல்லாத வரைக்கும் எங்களுக்குள்ளே நிறையா சண்டை வந்திருக்கு. நான் வாய் திறந்தே என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கேன். பெருசாக அவங்கக்கிட்டேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வந்தது கிடையாது. ஸோ எனக்கும் அப்போது ஆரம்பத்தில் ஒரு புரிதல் இல்லை அப்படின்றனால ஒரு சின்ன மனக்கசப்பு, ஒரு கஷ்டம், ஒரு சங்கடம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் காலம் கடந்து இப்போது எனக்கு அவங்கள புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தோணுது. ஸோ அவங்களுக்கு வந்து எனக்கு பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் கேட்குறத விட வேறு ஒன்று பெஸ்ட்டாக சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஆசைப்பட்டு கேட்குறேன் அப்படின்றதுல அதை வந்து அவங்க உணரலை. ஸோ அவங்களால உணரவும் முடியல, உணரவும் தெரியல அவங்களுக்கு. நான் சொல்லி சொல்லி அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நிறையவே வந்து என் உணர்வுக்கு நிறைய மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத தான் இப்போல்லாம் முதல்ல கவனிக்கிறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க அப்படின்றவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும் போல் இருக்குது. பட் அரேஞ்ச் மேரேஜு அது வந்து அது எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு இல்லைங்களா. சொல்லப்போனால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களே கல்யாணத்தை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்து லைஃப்பை வாழ்கிறதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. புரிஞ்சிக்க முடியாமல், புரிதல் இல்லாதனால அப்போ ஒரு மாதிரி இருந்தியே இப்போ ஒரு மாதிரி இருக்கியே அப்படின்ற மாதிரி நிறைய சண்டைங்கள்லாம் வருது வரும் இல்லைங்களா. ஸோ அரேஞ்ச் மேரேஜு அப்படின்றப்போ ஆரம்பத்தில் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு, நான் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க செய்கிறது ஒன்றா இருக்கும், அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. காலம் கடந்ததுக்கப்புறம் எனக்கு அவங்கள புரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அன்பாக என்கிட்ட இருக்காங்க, என்னை மதிக்கிறாங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, நான் என்ன கேட்குறேனோ என்ன ஆசைப்படுறேனோ அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ லைஃப் வந்து இப்போ எனக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அடுத்து இந்த செயினை பற்றி வரலாம். இது வந்து நினச்சோம், நான் ஆசைப்பட்டு கேட்டேன் தான். பட்டு அவங்க செய்வாங்கன்னு நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஏன்னா இது வரைக்கும் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவங்க நான் ஒன்று கேட்குறேன் ஆசைப்பட்றேன் அப்படின்னு டக்குன்னு அவங்க எதுவும் எனக்கு பண்ணதில்லை. அதே மாதிரி நான் ஒரு யதார்த்தமாக கேட்டது தான்.
உடனே ஆனால் செஞ்சாங்க. பட் இதை நாங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும். ஸோ என்னோடய ஒரு பவுன் செயின் இருந்தது. நான் ஆரம்பத்தில் என்னோடய பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், என் ரெண்டரை பவுன் செயினை அடமானம் வச்சு மூணு பவுன் வாங்கணும், ஒரு பவுன் சீட்டு போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த செயின் வந்து என்னோடய ஒரு பவுன் செயினை அடமானம் வச்சு அப்படியே மொத்தமாக கேஷ் கொடுத்து வாங்கினது தான். ஸோ இந்த செயின்லேயும் வந்து நான் ஏமாந்த கதையெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நான் சொல்லணும்னு நினச்சதுக்கு காரணம், நான் இப்போ வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த செயினை வந்து நான் லைஃப் லாங் வச்சுக்கணும், வயசானதுக்கப்புறம் கூட என் கழுத்தில் இது இருக்கணும், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக நான் கேட்ட உடனே வாங்கி கொடுத்த பொருள் அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். பட் இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜு. உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, ஒரு கம்பி தூக்கிட்டு இருக்கிறது. என்ன பண்ணுறதுனே தெரில. இது எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் நடக்குமா, இல்லை லைட் வெயிட்டில் வாங்கினாலே இப்படி தான் நடக்குமா? என்ன தான் பார்த்து பத்திரமா வச்சுக்கிட்டா கூட அதுக்கு ஆயில் கம்மி தானா? இதில் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே நம்ம நைன் ஒன் சிக்ஸ் லைட் வெயிட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு லைஃப் வராது. ஏன்னா அதில் வந்து கோல்டு அதிகம், மற்றதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும், அதனால் அதுக்கு லைஃப் கம்மின்னு சொல்லலாம். பட் சாதாரணமாகவே எல்லோரும் சொல்லுவாங்க, நீ டெய்லி யூஸ் ஒன்று பண்ண போகிற அப்படின்னா எயிட்டீன் கேரட்டில் வாங்கிக்கோ, உனக்கு நல்ல லைஃப் வரும் அப்படின்னுவாங்க. ஸோ இந்த கோல்டு வந்து எயிட்டீன் கேரட் தான். இதுவுமே எனக்கு லைஃப் வராமல் போனதுக்கு என்ன காரணம் தெரியல. இது சம்மந்தமாலாம் நான் இதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக nine one six eighteen carat இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம், ரெண்டுத்தில் எதை வாங்கலாம், எது லைஃப் வருது எல்லாமே நான் இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோலலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த செயின் இந்த மாதிரி ஆனனால தான் இதையும் ஒரு வீடியோவாகவே போடணும் அப்படின்ற தாட்டே எனக்கு வந்தது. ஸோ நான் வந்து இந்த செயினை வாங்கி ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். வாங்கினதுலேருந்து கழுத்தில் தான் போட்டுட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் இந்த செயின் இந்த மாதிரி இந்த கம்பி இப்படி விட்டு தூக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. இப்படி ஆனதுக்கப்புறம் இதை நான் வந்து இதை வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறோம் இந்த நகையை. ஸோ இதை பொக்கிஷமாக வச்சுக்கணும் அப்படின்னும் நினைக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே இதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம், கழுத்தில் போட்டுட்டு இருந்தால் இன்னும் இது டேமேஜ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. ரெண்டாவது எயிட்டீன் கேரட்டு நான் வாங்கி இப்போ எட்டு மாதத்தில் கொண்டு போய் இதை மாற்றுறேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக நான் வாங்கின காசை விட ரொம்ப நஷ்டமாக போகும். ஸோ இதில் நான் என்ன ஏமாந்தேன், இது வாங்கினப்ப என்ன ரேட்டு, இதை நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன், எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாய். ஐயோ சாரிங்க, நான் வேறு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாமலே எப்போ பார்த்தாலும் பாய் பாய் அப்படின்னு சொல்லி வீடியோவை முடிச்சிடுறேன். ஸோ நான் சொல்லலைனாலும் என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இருந்தாலும் என் கடமைக்கு நானும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாரும் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணலாம். அவ்வளோதான், பாய்.